ஆசையா இருக்கு. Abhijit, it is really immense, immense pleasure. Thanks to God and thanks to Lord Shiva that we are here in Himalayas. I hope you also feel very grateful to God and thanks to Partha for bringing us here.
உருட்டு விட்டு அங்கே மேலே நாங்கள் நான் ஏன்டா மகா அவதார் பாபுஜி கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
வணக்கம். நாங்கள் மகாவதார் பாபாஜி குகைக்கு போகிறோம். இதுதான் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் நடைப்பயணம். மேலே ஃபுல்லாக வந்துட்டோம். குங்கி சீனா அப்படிங்கிற இடம் இது. மேலே ஃபுல்லாக வந்துட்டோம். இப்போ நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நாங்கள் நடந்து இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து மேலே போய் பாபாஜியை பார்க்க போகிறோம் நாங்கள் தியானத்துக்கு.
To reach Mahavatar Babaji's cave. It was a great journey. So on the way we stopped for tea and many other stuff to take photos of Himalaya. It was very great. It was an apple to the eye. We are taking the walk to his cave, to Mahavatar Baba's cave. So around a 3 kilometer walk.
அப்படின்னு குச்சி எங்க அவனுக்கு குச்சி?
இல்லை.
அப்புறம் மேலே போகலையா?
ஆஹா.
அப்புறம்?
தான் வராரா நம்மளோட.
அப்படியா? தலை வந்துட்டான் நாய். டேய், வர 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 வர. குட்டி பையன் அங்கேருந்து விழுந்துறான். கடைசி மேலே வருவான். இருக்கார்ல பைரவர், கடைசி வரைக்கும் மேலே வருவார். இந்த இடம் தானா?
जो गाड़ी पीछे रुका है ना उधर, वो उधर से आगा ऊपर, वो ऊपर से पैदल लगेगा उनको 4 किलोमीटर।
अच्छा।
पैदल ना?
हाँ।
हमको लगेगा 2 किलोमीटर।
2 किलोमीटर।
और ये सीधा रास्ता।
अच्छा।
और गाड़ी वाला इधर लाता नहीं है। हाँ।
பார்த்தா தண்ணி இருக்கு.
தண்ணி எதுவும் இல்லையா?
लोगों को मैंने बोला उस दिन यहाँ से जाओ ना।
अच्छा।
वो उसमें देखने लगे किसमें, फोन में, और चढ़ गए वहाँ से उधर वाले से।
हाँ। अच्छा।
लंबा था।
அந்த பக்கம் பார்க்க முடியும், எப்படியே வாங்க. ஏன்னா கால் நல்லா வச்சுப்பாங்க. ஐயோ, டேய், இருடா.
பார்த்து.
வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயணம் அது. ஏங்க பாபாஜியை பார்க்க வர்றது லைஃப்பில் மறக்க முடியாத ஒன்று. எப்பயுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது எப்பயுமே லைஃப்பில் மறக்க முடியாது.
I don't know.
Wonderful.
ஏய்.
Wonderful, wonderful.
வரலடா. எப்பா, டிரைவர் நம்ம கூட தான் அழகாக போச்சு. தண்ணி மட்டும் கிடச்சா போதும் எங்கேயாவது இங்கே. பைரவா போங்க போங்க போங்க, வேகமாக போங்க.
பாத்து அந்த வீடியோவில் பைரவாவை கவர் பண்ணீங்களா?
பண்ணலாம் பண்ணலாம், வாங்க நம்ம கூட இருப்போம். பண்ணிட்டேன்.
முக்கால்வாசி தூரம் இப்போ வந்துட்டோம். பாபாஜி கேவு, மகாவதார் பாபாஜி கேவுக்கு முக்கால்வாசி வந்துட்டோம்.
So we've come three-quarters of the way, just a little bit more to go.
எத்தனை?
இப்படியா அப்படியா?
वैसे के यहाँ ही पहन।
சரி விடுங்க, வந்துட்டோம். அவர் வந்திருப்பாங்க.
மேலே கொண்டு வந்தார் பைரவர்.
होगा।
ஹேய் பைரவா, இங்கே பாருப்பா. ஹேய் இங்கே பாருடா, இங்கே பாருடா. தெரியுதா? இவர் தான் எங்களுக்கு கொண்டு வந்தார்.
जाकर
हाँ।
उतारते ही।
தூக்கத்துக்கு போயிட்டியா?
Today we came to Mahavatar Babaji's cave, and so first it was a 120 kilometer travel and then 3 kilometer walk. Once we successfully completed that, we came to the cave and first we saw Babaji's ashram. Then we came to Babaji's cave and did a deep meditation where we all enjoyed it gracefully. It was one once in a lifetime experience. You can't get this everywhere, only here and some other places on earth. Everyone should come here, I suggest. Really, really divine and calm place for all the people who have problems and things that they want. They should really come here. Really helps them.
But did you feel any vibration?
Once you sit there and go into meditation, you feel vibrations, positive vibrations, as you sit there and deeply meditate. So you should use that 1 hour to 30 minutes of time to deeply meditate, wish for what you want. Thank you.
Mahavatar Babaji குகைக்கு வந்தோம். இங்கே ஒரு வழியாக எங்களுக்கு கூடயே துணை இருந்து பாபாஜி வழி நடத்தினார். கோடான கோடி நன்றி தான் நம்ம சொல்லணும் இந்த பாபாஜி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாபாஜி குகைக்கு நல்லபடியாக அவரோட பிளெஸ்ஸிங்கோட எதிர்பாராத ஒரு பயணமாக இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த தியான அனுபவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. பாபாஜியுடைய கோயிலில் மெடிடேஷன் நான் பல இடங்களில் மெடிடேஷன் பண்ணிருக்கேன். ஆனால் இங்கே மெடிடேஷன் பாபாஜி கோயிலில் நான் வந்து பண்ணும்போது அவர் நம்மளை வந்து சுத்தப்படுத்துகிறார். சுத்தப்படுத்துறாருன்னா நம்ம ரமண மகரிஷிலேருந்து நிறைய ஆசிரமம் பண்ணால் ஒவ்வொரு ஆசிரமத்துலேயும் இப்போ தியானம் பண்ணும்போது ஒரு ஒரு நம்மளுடைய உடம்புல ஒரு ஒரு பாயிண்ட்டை இயக்குவாங்க.
Ramana மகரிஷியத்தில் நீங்கள் வந்துட்டு போகும்போது அவருடைய பாயிண்ட்டு வந்து நம்முடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த புள்ளிகளை வந்துட்டு அவர் வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். இது வந்து ஆன்மீகத்தையும் சொல்லுவார். அது அங்கே போனால் அந்த வேலை செய்யும். ஒவ்வொரு இடத்துல ஒரு வேலை செய்யும். ஆனால் பாபுஜி மகாராஜுமே எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்குது.
எல்லாரும் எப்படின்னா
நம்ம எண்ணங்கள் சிந்தனைகள் உடம்பு தேக்கி வைக்கும். அதுதான் நம்மளுடைய கர்மாவாக மாறும். அப்போ தினமும் நடக்கிற விஷயமாகட்டும், ஒரு வருஷம் நடந்த விஷயமாகட்டும், 2 வருஷம் நடந்த விஷயம், எது எதெல்லாம் நமக்குள்ள மன அழுத்தத்தோட பிரச்சனையாக இருக்கோ எல்லாமே நமக்கு வந்துட்டு இந்த சி புள்ளி, இந்த பாயிண்ட் வந்து நம்ம இதயம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த புள்ளியில் தான் அந்த நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த பாயிண்ட் வந்து க்ளீன் பண்ணிட்டு சுத்தப்படுத்தாரு. அப்போ சுத்தப்படுத்தா சொல்லும்போது நான் சொன்ன ஏற்கனவே இங்கே சி புள்ளி, பி, அதுக்கப்புறம் நம்ம இதய புள்ளி, நம்ம பாயிண்ட்டு இங்கே தான் நம்மளுடைய மொத்த இதுவும் இருக்குது.
அந்த ஒவ்வொரு
அப்படி சி புள்ளி நான் ஏன் முக்கியமாக சொல்கிறேன்னா, நமக்கு தினமும் நம்மளுடைய தாட்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய இந்த பாயிண்ட்டில் நம்ம தேங்கும்.
இது எண்ணங்கள்.
இதை நம்ம எந்த அளவுக்கு சரி பண்ணி நம்ம வந்து சரி பண்ணுறோமோ அடுத்த பாயிண்ட் நமக்கு இங்கே வந்துடும். செகண்ட் பாயிண்ட் இந்த பாயிண்ட்டு. அப்போ பாபாஜி மகாராஜ்கிட்ட வந்தும்போது அவர் ஃபஸ்ட்டு ப்ராசஸிங்கே வந்துட்டு இந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாரு. அது வந்து எந்த ஒரு மகானுடைய இதுக்கும் நான் போய் பார்க்கல. இவர் இங்கேருந்து ஆரம்பிக்கிற போது டோட்டலாக க்ளீன் பண்ணுறாரு. அப்போ அந்த க்ளீன் பண்ணும்போது நமக்கு உள்ள வைப்ரேஷன், நமக்கு பழைய தாட்ஸ், எண்ணங்கள் எல்லாமே சரி பண்ணுறாரு. அப்போ நீங்கள் பாபாஜி மகாராஜ் இங்கே நீங்கள் வரீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 டேஸ் ஆச்சும் தினமும் 5 டேஸ் வந்து வரும்போது அவர் நம்முடைய இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் மொத்தமாக க்ளீன் பண்ணுறாரு. க்ளீன் பண்ணும்போது நம்ம ஒரு வேறு ஒரு பரிமாணத்தில் உண்மையாக நம்ம எல்லாம் வந்துட்டு ஒரு மனிதனாக மாறக்கூடிய வாய்ப்பை வந்து அவர் இங்கே ஏற்படுத்தார். அப்போ இங்கே ஆன்மீக பயணம் நம்ம வரோம். இந்த ஆன்மீக பயணத்தில் நம்ம வந்து பிறவாநிலை அடையிறோம், முக்தி அடைகிறோம், அது நோக்கம் கிடையாது. எல்லாருமே வந்துட்டு மனிதனாக மாறணும். அப்போ மனிதத்தன்மை ரியலான ஒரு கேரக்டர் மனிதத்தன்மையாக நம்ம மாறினா தான் அடுத்து கடவுள் நோக்கி போக முடியும். அப்போ எந்த மனிதன் ரியல் மனிதனாக மாறுறானோ அவன் எல்லாமே கடவுள் தான். ஈகோ, ஒரு கர்மா ஏற்படுத்திக்கிட்டு ஆசைகள் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ தன்னை உணர்தல், நம்மளை எல்லாருமே தன்னைத்தானே அந்த தன்னிலை உணரும் போது நம்ம என்ன எதுக்காக வந்திருக்கோம், நம்ம இந்த பூமியில் என்ன செய்ய போகிறோம் என்பதை வந்து நமக்கு தெளிவடையும். அது பாபுஜி மகாராஜிட்ட மிகப்பெரிய ஒரு எனர்ஜி இங்கே இருக்குது. ஆனால் ஒரு நாள் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இங்கே பத்தாது. குறைஞ்சபட்சம் ஒரு 7 டேஸ் இங்கே வந்துட்டு தினமும் வந்து மெடிடேஷன் பண்ணிவிட்டு நம்மளை நம்மளுக்குள்ளே ஆழ்ந்து போகும்போது தன்னிலே உணரும்போது பாபா நம்மளை வந்து வேறு ஒரு பரிமாணத்தில் கொண்டு செல்வார். அப்போ நம்ம இறை சக்தியோ கடவுள் இறைத்தன்மையோ நம்ம அடையிறோம்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம வந்து எதுவும் அடையிறதுக்கு ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த உலகத்துக்கு மக்களுக்கு மேலும் சக்திகள் நம்ம கிடைக்க கிடைக்க நம்ம மேலும் கொடுக்க முடியும். ஸோ அதுதான் வந்து ஒரு குருவுடைய நோக்கமும். ஸோ மகாவதார் பாபுஜி இதுக்கு வாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு பயணம்லாம் கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஒரு சுலபமான ஒரு பயணம்தான். கண்டிப்பாக அனைவருமே வரணும். நன்றி, வணக்கம்.
இது வந்து செம ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸு. இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நாங்கள் இன்னும் நானும் பார்த்தாம யோசிக்கிறோம். ரொம்ப லாஸ்ட் மினிட்ல தான் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து நினச்சி கூட பார்க்கல. நேற்று நாங்கள் வரலாம்னு நினச்சோம், ஆனால் ஒரே மழை. எங்களுக்கு ரொம்ப என்னடா கடவுள் நமக்கு இப்படி ஒரு சோதனையா
சோதனை கொடுக்குறாரு, சோதிக்கிறாரு, சோதிச்சார் நேற்று நம்மளை.
சோதிச்சார். ஆனால் அதோடைய எண்ட் ரிசல்ட்டு
நேற்று எண்ட் ரிசல்ட் இருந்தாலும் இது நைட்டு உங்களுக்கு ஒருத்தர் கால் பண்ணார்.
ம்
ஒரு மிஸ்டேக் வந்துச்சு, நமக்கு யாரும் தெரியாது.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அவருடைய ப்ரொஃபைல் ஃபீச்சரில் வந்துட்டு பாபா பாபா அந்த சிம்பிள் இருந்துச்சு.
பாபா சிம்பிள் இருந்தது. பாபா பாபா சிம்பிள்
அப்பயே தெரிஞ்சிச்சு பாபா வந்து ஒரு அற்புதமான எங்களுக்கு வச்சிருக்காரு ஒரு காட்சின்னு. ரொம்ப சிறப்பு, ரொம்ப சூப்பர்.
ரொம்ப சூப்பராக இருந்தது.
அது சொல்லுவதற்கு வார்த்தையிலே இல்லை. ஒரு ஆனந்தமான ஒரு தருணம் இது.
நீ இப்படி வர ஓகே.
இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் நீ வந்துரு. என் பக்கம் வா, அப்படி வா.
The walk was actually a very scenic walk.
அங்கே பார்த்து
It wasn't too tough. It was easy, but it does take your breath a little bit.
ம் ம்
And I don't think I can get another chance to see Mahavatar
Avatar Babuji,
Mahavatar Babaji
Babaji's cave.
Babuji, Babaji.
Really beautiful cave. Everyone should come here again. Really, it really cleans your mind, your body, and all the problems you have in life. It really helps you clear.
அதுவும் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா இது வேற மாரி ஒரு ஃபீல் இருக்குல்ல இந்த ஏரியா.
என் பேக் வச்சுக்கிறேன்.
The border of China. So in I think it will be around Kuku, China.
என்ன பேர்? Cook சீனா, கொக்கு சீனா, கொக்கு இல்லை, குக்கா கொக் சீனா.
சின்ன
ஸோ அற்புதமாக இருக்குது இந்த ஏரியா. பையா என்ன அப்படியே பார்க்குறாரு, என்னடா இது? இதா சார்?
இங்கே ஓம் ஓம்.
ஆமாம், ஓம் கேட்குது எங்கேயோ. ஓம் சால் வைக்கிறல்ல, அது முக்கியம். ஏன் இப்படி வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க.